ஹலோ அண்ணா. நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? இப்பதான் அண்ணா வந்தேன். நீ மொபைல்ல சார்ஜ் போட்டு போன்ல பேசும்போது ரேடியேஷன்ல ஹீட் அதிகமாகி உன் தலை, மூளை, உன் உயிருக்கே பாதிப்பு தான்டா வரும். சார்ஜ் ரெண்டு போனை எடுத்து பேசுடா. நைட்டு நீ தூங்கும் போது அதிக நேரம் ஹெட்செட்ல பாட்டு கேட்கும் போது உன் காதுல கேட்கக்கூடிய செவித்திறன் கம்மியாகும். நைட்டு நீ தலைகாணியில அடியில மொபைல் வச்சுட்டு படுக்கும் போது யாராவது போன் பண்ணும்போது வைப்ரேஷன்ல ஹீட் ஏறி உன் தலைக்கு தான்டா பாதிப்பு வரும். நீ நைட்டு தூங்கும் போது பாக்கெட்ல செல் வச்சுட்டு படுக்கும் போது யாராவது கால் பண்ணும்போது உன் ஹார்ட்டுக்கு தான்டா பாதிப்பு வரும். நீ சாப்பிடும் போது மொபைலே நீ பார்த்துட்டு இருந்தேன்னா உன்னோட கான்சென்ட்ரேஷன் மொபைல்ல தான் இருக்கும், சாப்பாடுல கவனம் இருக்காது. இதனாலே உனக்கு சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடாம உனக்கு வயிற்று பிரச்சனை தான்டா வரும். இந்த இன்டர்நெட் உலகத்துல 1G, 2G, 3G, 4G, 5G வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கு. நம்ம எவ்வளவு தூரம் மொபைலை நம்ம பாதுகாப்பா நம்ம கையாளுறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு எந்த பாதிப்பும் வராதுடா. இன்னைக்கு குழந்தைங்க கைகள்ல மொபைல் இருக்குது, இன்னைக்கு பெரியவங்க கைகள்ல மொபைல் இருக்கு. இந்த மொபைலை நம்ம எவ்வளவு தூரமோ நம்ம வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாம நம்ம பாதுகாப்போட நம்ம மொபைலை கையாண்டோம்னா இந்த உலகத்துல எந்த பாதிப்பும் வராது, எந்த ஒரு ஆபத்தும் வராம நல்ல நன்மையா இருக்கும்.